இன்றைய முக்கிய நிகழ்வுகள். எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா, சிலைக்கு முதல்வர் மரியாதை, அதிமுகவினர் கொண்டாட்டம். நிதியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை அவமதித்துள்ளனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு குறித்து டிடிவி தினகரன் விமர்சனம். ஜிப்மரில் திருட்டு, தமிழக வாலிபரை கைது செய்த போலீசார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது நிதியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை அவமதித்ததாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மேலும் திமுகவின் அராஜக போக்கை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு அமமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் கலந்து கொண்டு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற அம்மாவின் ஒரு அணியில் திரள வேண்டும் என்றவர், தமிழ்நாட்டு மக்களை ஓரம் கட்டிவிட்டு குடும்ப ஆட்சி நடத்தி வரும் திமுக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டின் போது அந்த குடும்பத்தில் உள்ள நிதியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை ஓரம் கட்டி அவமானப்படுத்தியுள்ளதாகவும், தமிழகத்தில் சினிமா துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் இந்த குடும்பம் ஆட்சி ஆக்டோபஸ் போல் அபகரித்து ஆதிக்கம் செலுத்தி வருவதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஆளும் கட்சியின் அராஜகம் அதிகார துஷ்பிரயோகத்தால் நடைபெறும் என்பதால் அதனை புறக்கணித்துள்ளதாகவும், இந்த தேர்தல் ஒன்றும் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றப்போவதில்லை எனவும், இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்க காரணம் என்ன என கேள்வி எழுப்பிய அவர், அவர் திமுகவின் பி டீமாக செயல்படுவதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி காணாமல் போய்விடுவார் என்றார்.
திமுகனாலே ஒரு குடும்ப கட்சிங்கிறத தாண்டி குடும்பம் தான் அங்கே எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன, தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டு இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலையும் ஆக்டோபஸ் போல தங்கள் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற, எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அதன் வெளிப்பாடு தான் அங்கே இப்போ உதயநிதி அவர் அங்கே உள்ள நிதியெல்லாம் அந்த மேடையில் உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்லை எல்லாருமே புறந்தள்ளி இருக்கிறார்கள்.
வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும் பார்க்க. அதை விட்டுட்டு அங்கே மேலே வந்து முன் வரிசையில் அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலிக்கூத்தாக தான் இருக்கு. இந்த காட்டாட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் தனியார் பாதுகாப்பு அதிகாரி அறையில் இருந்து ஆப்பிள் ஐபேட் மற்றும் சில மின்னணு பொருட்களை திருடி சென்ற மேட்டூரை சேர்ந்த டீ கடை உரிமையாளரை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தனியார் நிறுவன பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரிந்து வருபவர் சதீஷ். இவருக்கு மருத்துவமனை வளாகத்திலேயே அறை ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த எட்டாம் தேதியன்று அவர் பணிக்கு சென்றிருந்த போது டிப்டாப் ஆசாமி ஒருவர் சதீஷின் அறைக்குள் சென்று அவருடைய ஐபேட் மற்றும் சில மின்னணு சாதனங்களை பையில் வைத்து திருடி சென்றார். இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியதை அடுத்து அக்காட்சிகளை கொண்டு சதீஷ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அக்காட்சிகளை தமிழக மாநில போலீசாருக்கு அனுப்பி வைத்தனர். இதில் திருட்டில் ஈடுபட்டது சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியில் டீ கடை நடத்தி வரும் கார்த்திக் என்பதும், இவர் தமக்கு எப்போதெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் சென்னை மறைமலை நகர், துரைப்பாக்கம், செம்மஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தங்கும் விடுதிகள், மருத்துவமனைகளுக்கு சென்று விலை உயர்ந்த லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட விலை உயர்ந்த மின்னணு சாதனங்களை திருடி விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மேட்டூரில் இருந்த கார்த்தியை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்த போலீசார் அவரிடமிருந்து ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் திருடிய ஐபேட் மற்றும் ரொக்கப்பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, ஆறுமுகம் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக எம்எல்ஏ அர்ஜுனன் தலைமையில் திண்டிவனத்தில் அதிமுக சார்பில் நூத்தி எட்டு கிலோ கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி கொண்டாட்டம்.
தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் அதிமுக நிறுவனரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான பாரத ரத்னா எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கும் சிலைக்கும் அதிமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் திண்டிவனம் காந்தி சிலை அருகே மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் தலைமையில் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் நடைபெற்றது. இதில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி நூத்தி எட்டு கிலோ கேக் வெட்டி இனிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். கண்ணமங்கலம் அருகே உள்ள கெண்டியாங்குப்பம் கிராமத்தில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள இஸ்லாமியர்கள் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள கெண்டியாங்குப்பம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஜமாத் உள்ளது. இந்த ஜமாத்தில் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். பதினாறாம் ஆண்டு நிகழ்ச்சியானது நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கெண்டியாங்குப்பம் முத்தவலி ஜாமியா மஸ்ஜித் ஹிதயதுல்லா பேஷ் இமாம் ஜானி பாஷா ஆகியோர் தலைமை தாங்கினர். செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அனைவரையும் வரவேற்றார். காமராஜுமான் மன்பயி, நூர் முகமது, நஸ்ருதீன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு டவுன் காஜி ஜியாவுதீன் மன்பயி, தாளாளர் மவுண்ட் ஹீரோ அகாடமி பொறியாளர் முகமது பெரோஸ்கான் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். மத்ரஸா மாணவர்களின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இறுதியாக ஜாமியா மஸ்ஜித் பொருளாளர் நூர் முகமது நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜமாத்தாரர்கள் செய்திருந்தனர். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை ஒட்டி தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக சார்பில் வினோபா நகர் பகுதியில் அம்மா பேரவை மாநில செயலாளர் சுத்தகிரி பாஸ்கர் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவப் படம் திறக்கப்பட்டு அவரது படத்திற்கு மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அதிமுக துணை செயலாளர் நாகமணி, உழவர்கரை நகராட்சி செயலாளர் சித்தானந்தம், முன்னாள் தொகுதி செயலாளர் தமிழ்ச்செல்வன், உளவுத்துறை நகராட்சி முன்னாள் செயலாளர் பாஸ்கர் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Gorimedu police ground அருகே அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் கோரிமேடு வாக்கிங் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கோரிமேடு போலீஸ் கிரவுண்ட் அருகே அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் கோரிமேடு வாக்கிங் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செல்வம் எஸ் பி மற்றும் இளங்கோ ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட மகளிர்களுக்கு புடவையும் ஆண்களுக்கு கைலியும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கௌரவ தலைவர் ராஜகோபால், கோரிமேடு வாக்கிங் குரூப் தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள், நண்பர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரியாங்குப்பம் அமமுக தொகுதி செயலாளர் முருகன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்களால் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர் கே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அரியாங்குப்பம் தொகுதி செயலாளர் முருகன் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு இலவச வேட்டி சட்டையும் பெண்களுக்கு புடவையும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தை மாத பிறப்பை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்ட கிராம மக்கள். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் தை மாத பிறப்பை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ வீரப்பன் கோவிலில் குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்ட கிராம மக்கள் முன்னதாக தை மாத பிறப்பையொட்டி வீரப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பாரம்பரிய உடை அணிந்து வீரப்ப சுவாமிக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் நூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா இன்று அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகில் புரட்சித் தலைவர் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அதற்கு மலர் தூவி மரியாதை செய்து மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையிலும் தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாட்டிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் கணேசன், கலிவரதன் மற்றும் மாநில மீனவர் அணி இணை செயலாளர் ரவி, அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, பொதுக்குழு உறுப்பினர் பாலன், தொகுதி தலைவர் ராஜேந்திரன், தொகுதி துணை செயலாளர் சிவா, மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தட்சிணாமூர்த்தி, வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், பாலு, சிவரவி, ரங்கநாதன், ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட பிரதிநிதி குமரன், வார்டு நிர்வாகிகள் கோபி, கலைசெல்வம், செல்வம், நாகப்பன், மணி, ஆர் கே நகர் வார்டு கழக நிர்வாகிகள் ஏழுமலை, ஆறுமுகம், திரு நாராயணன், நாகராஜன், முகமது பாஷா, குமரேசன், எம்ஜிஆர் மன்ற தொகுதி செயலாளர் சரவணன், வேலு, ஜோதி மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை மாநில மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ஏராளமான நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை மாநில மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ஏராளமான நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. காலை ஜிப்மர் மருத்துவமனையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உடல் தானம் செய்தனர். மதியம் ஜிப்மர் மருத்துவமனையில் அன்னதானமும், மாலை வில்லியனூரை அடுத்த கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த குழந்தைகளுடன் கேக் வெட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் விநாயகம் ஆலோசனைப்படி மாநில பொறுப்பாளர் ரவி தலைமையில் மாநில நிர்வாகி நிர்மல் பாபு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முக்கிய நிர்வாகிகள் பிரசன்னா, கவியரசன், நவீன் பாபு, வசந்த், விஜய், பிரதீப், முகேஷ், ரீகன், ஸ்ரீதர், பக்தி, பூமணி, கோவலன், சபரி, கார்த்திகேயன், பிரபு, விஸ்வா, சூசைராஜ் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் உடனிருந்தனர். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா இன்று அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதிய பஸ் நிலையம் எதிரே உள்ள புரட்சி தலைவரின் சிலைக்கு அதிமுக மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து முத்தியால்பேட்டை காந்தி வீதி திருக்குறள் மணிக்கூண்டு அருகே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புரட்சி தலைவர் படத்துக்கு மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திமுக தலைமை கழக அலுவலகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழா புதுச்சேரி திமுக தலைமை கழக அலுவலகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா ராதாகிருஷ்ணனுக்கு பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் காந்தி, அவைத்தலைவர் கோதண்டராமன், இந்திரா நகர் தொகுதி நிர்வாகிகள் செல்லத்துரை, தேவநாதன், ஜெகதீசன், பூபாலன், பொற்செழியன், கங்காதரன், முத்து, தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் ஆறுமுகம், மகளிர் அணியினர், கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி பிறந்தநாள் விழா அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிறந்தநாள் விழா காணும் தமிழ்மணிக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பொதுமக்களுக்கு இலவச சேலை வழங்கப்பட்டது. மேலும் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு பாஜக தொகுதி தலைவி அனுசுவை, பாஜக பிரமுகர்கள் வீரராகு, கண்ணன் உட்பட பாஜக நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக பிரமுகர் தமிழ்மணி ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஏ பி ஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி இயக்கம் சார்பில் அருந்ததிபுரம் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். அரியாங்குப்பம் அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி இயக்கம் சார்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன், திமுக கலை இலக்கிய பேரவை மாநில அமைப்பாளர் சிவசங்கரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இதில் அனைத்து போட்டிகளுக்குமான முதல் பரிசினை முன்னாள் சேர்மன் ஆனந்தன் வழங்கினார். இரண்டாம் பரிசினை திமுக கலை இலக்கிய பேரவை மாநில அமைப்பாளர் சிவசங்கரன் வழங்கினார். மூன்றாம் பரிசினை தொழிலதிபர் ஆனந்த பாஸ்கரன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏ பி ஜே அப்துல் கலாம் நற்பணி இயக்கத்தின் நிர்வாகிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா சிலைக்கு முதல்வர் மரியாதை, அதிமுகவினர் கொண்டாட்டம். நிதியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை அவமதித்துள்ளனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு குறித்து டிடிவி தினகரன் விமர்சனம். ஜிப்மரில் திருட்டு, தமிழக வாலிபரை கைது செய்த போலீசார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.